Vidiyalchannel அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வீட்டில் ஏன் இன்றைக்கி கண்மை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்குவோமா? அதை பற்றி தாங்க இன்றைக்கி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க, ஓகேவா? அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் நல்ல சுத்தமான செக்கில் ஆடின விளக்கெண்ணெய் இருந்துச்சுன்னா அதை ஊற்றிக்குங்க. நம்ம வாழை நார் இருக்கு இல்லைங்களா, வாழை நாரை நல்லா காய வச்சு நார் எடுத்து வச்சுக்கிட்டு அதை இந்த விளக்கில் திரியாக போடுங்க. வாழை நார் திரியை போட்டு தீபத்தை ஏற்றி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சி தேங்காயை கீறினதுக்கப்புறம் ஒரு ஓடு இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓட்டை அதில் மேலே சிரட்டையை கவுத்து வச்சிடணுங்க. அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே கவுத்து வச்சுட்டு அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டில் உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா கறி மாதிரி படிஞ்சிருக்கும், ஒரு எண்ணெய் பிசு பிசுப்போட. அதை எடுத்து ஒரு டப்பாவில் வழித்து வச்சுக்கோங்க. இது தாங்க கண்மை. இப்படி தாங்க அந்த காலத்துலலாம் தயாரிப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் பாட்டிங்க செய்கிறத நான் கவனிச்சிருக்கிறேன். அதை எடுத்து நம்ம என்ன செய்கிறோன்னா கண்ணில் அடி மெய்யில் விட்டுக்கும்போது கண்ணில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தண்ணி நிறையா வருங்க, பயப்படாதீங்க, அது நல்லதுக்கு தான். தூசு மண் ஏதாவது இருந்தால் அது வெளியில் தள்ளிடுங்க. அது நல்லா பளிச்சுன்னு கண் தெரியுங்க. அதை தடவும், அதை போட்டுக்கும்போது அதோடு இல்லாமல் முகம் கண் குளிர்ச்சியாகவும் இருக்கும், முகம் பொலிவாகவும் அழகாகவும் தெரியும். கண்மை பெண்கள் இட்டுக்கிறதுனால கண்ணை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஒரு முகம் வந்து பார்க்குறதுக்கு பொலிவோடையும் வசீகரமாகவும் இருக்குங்க. அந்த காலத்துலலாம் கண்மை எல்லாருமே விட்டாங்க. இப்போ ஒரு சிலர் விட மாட்டேங்கிறாங்க, யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு கண்மை விடாமல் இருக்காங்கங்க. கண்மை விடுறது ரொம்பவே நல்ல விஷயம். அதை நீங்களும் விட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.